லா ஜன்னத முலகம் சலன் சொன்னாங்க பியரு பிஸ்கி பிராண்டி கஞ்சா அவீனு தூளு ஐசி கேஜி இப்ப புதுசா இதெல்லாம் பொடியும் மிதக்குறாங்க ஒரு சின்ன உருண்டை நாக்கூக்களை வச்சா மிதக்குறான் அவன் எங்கேயோ போறான் அவனுக்கு தலையை நிமித்த முடியாது குனிஞ்சு தான் நிற்பான் ஒழுக்கமான பொடியும் தலையை நிமித்தி பேச மாட்டான் என்று உமா செல்லுவா அது ஒழுக்கம் இல்லை இங்க ஒழுகினது வாக்கில போனது சகோதர்களே இன்றைக்கு எழுநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அது இல்லாட்டி ஆஜி மாற தோட்டத்தில் தேங்காயை கலவடுக்கிற அவண்ட ஊட்ட போய் அதை இதை களவடுத்தி வித்தி அதை திண்டி அவனுக்கு இருக்க இயலாது ஹராத்துக்கு ஹராம் சகோதரர்களே காசு இல்லாட்டி உமாக்கு அடிக்கான் பாப்பாக்கு அடிக்கான் கலவடுக்கான் சொந்த தங்கத்தை தங்கத்தடுக்கான் களப்படுத்தி வித்தாது அதை திங்குறாங்க எத்தனை வாலிபர்கள் களிம சொன்ன வாலிபர்கள் அவர்கள் அங்கால இங்கால பேசல நமது முஸ்லீம் வாலிபர்கள் நமது ஹாஜிமார்கள் கஞ்சா சுபஹானல்லா பிஸ்மில்லா ரஹ்மான் என்று குடிக்கிறாங்க ஏண்டா அது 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 மூலிகையாம் என்று சொல்றாங்க சகோதரர்களை சிந்தனை செய்து பாருங்கள் எத்தனை வாலிபர்கள் எத்தனை ஓடாவிமார்கள் எத்தனை மேசமார்கள் எத்தனை தொழிலாளிகள் எல்லாம் இது இல்லாம வேலைக்கே வராங்க இல்ல அது இருந்தால் செங்கால பிடிக்க முடியுது அது இருந்தால் மேசக்கரண்டை பிடிக்க முடியுது அது இருந்தால் பெயிண்ட் பிரஷ பிடிக்க முடியுது பழகிட்டாங்க ஹராம் என்று நபி சொன்னாங்க நரகம் என்று சொன்னாங்க சல்லல்லா வலை சொன்னாங்க குடிப்பவர்களே நீங்க குடிக்கலாம் பட்டிசாரம் காரதியில போய் அந்த கடையில நீங்க ஆள் ஊட்டி அனுப்பி எடுக்கலாம் இஹ்லாசோட ஒத்தருக்கும் தெரிய போடாண்டி எழுநூத்தம்பது ரூபா போத்தல வாங்கி நீங்க அடிக்கலாம் சல்லல்லா வலை சலை சொன்னாங்க மருமையில எல்லாம் கூட கூப்பிடுவான் கூப்பிட்டு ஹாஜியார் நீங்க இந்த பிராண்ட் தானே பாவிச்சிங்க இதோ ஒரு பிராண்ட் இதை குடிங்க என்று சொல்லுவாங்க தாகத்தால் தவிக்கும் போது அதை அள்ளி குடிப்பாங்க அது என்ன யார சொல்லலான்னு கேட்ட உடனே சொன்னாங்க இது நரகவாதியில் உடம்புல வரக்கூடிய சேலம் சீலம் ரத்தமும் என்று சொன்னாங்க அல்லாஹு அக்பர் எவ்வளவு கவலைப்படணும் எவ்வளவு சிந்திக்கணும் சகோதர்களே இங்க இன்பமா தான் இருக்கும் அதை தூக்கி வச்ச நல்லா இருக்கும் உமிஞ்ச உமிஞ்ச நல்லா தான் இருக்கும் சின்ன விரலை நகத்தை வளர்த்து அதை உமிஞ்சக்குள்ள நல்லா தான் இருக்கும் சகோதர்களே அல்லாவின் நல்லடியார்களே அன்பு சகோதரர்களே அல்லாவை பயந்து கொள்ளுங்க இதை தெளிவாக பேச வேண்டும் ஒவ்வொருவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் இது ஹராம் தெளிவான ஹராம் சொருக்கமும் போக முடியாத ஹராம் இதை தவிந்து கொள்ள வேண்டும் தௌப்பம் செய்ய வேண்டும் மாற வேண்டும் திருந்திரவங்க இது குடிக்கிறவங்க பள்ளிக்கே வாரதே இல்லை அப்ப எப்படி இந்த பயானை கேட்பாங்க